அனைவருக்கும் வணக்கம். குவாண்டம் பயாலஜியை பயன்படுத்தி சித்தர்கள் எப்படி தப்பித்துக் கொண்டார்கள், எப்படி எதிர்காலத்தில் வருகிற துன்பத்தை தன்னுடைய நூல்களில் பதிவு செய்தார்கள். திருக்குறளை பதிவு செய்தாங்க, திருமந்திரத்தில் பதிவு செய்ய பதிவு செய்தாங்க, திருக்குறளில் பதிவு செய்தாங்க. மிக பெரும் விஞ்ஞானியான அர்னோல்ட் எக்ரட், ஜெர்மனி டாக்டர், அவர் தன்னுடைய ரேஷனல் ஃபாஸ்டிங் சளி குறைந்த உணவில் பதிவு செஞ்சாங்க. ராஜயோகத்தில் விவேகானந்தர் அந்த சாதனை பாதம், சமாதி பாதம், விபூதி பாதம், கைவல்ய பாதத்தில் சாதனை பாதம் முப்பத்தி ரெண்டாவது பாடல் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து விவேகானந்தர் வந்து எழுதினார். அதை தமிழில் மொழிபெயர்த்தார்கள். ஆக இந்த சாதனை வாதத்தை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கான இந்த புத்தகம் நமக்கு கிடைத்தது. இதெல்லாம் வெங்கடேசன் ஆய்வு செய்தார். ஆக எல்லா பதிவுகளுமே அவரவர்கள் கண்டுபிடித்ததை பதிவு செய்தார்கள். மொழிபெயர்த்து நமக்கு உதவினார்கள். வெங்கடேசன், அதாவது விவேகானந்தர் இல்லைன்னா நமக்கு இந்த மொழிபெயர்ப்பு கிடைக்க போகிறதில்லை. இப்போ விவேகானந்தர் தான் அந்த ராஜயோகத்தை ஆங்கிலத்தில் எழுதினார். அதை தமிழில் மொழிபெயர்த்து தந்தவர் தந்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ராமகிருஷ்ணா மடம் தமிழில் மொழிபெயர்த்து தந்தவர். இதெல்லாம் வந்து வெங்கடேசனுக்கு உதவியாக இருந்தது. அதுபோக ஜப விதானத்தில் விஸ்வாமித்திரர் லட்சுமணர்களுக்கு பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற இந்த ஃப்ரீ ரேடிக்கல் அந்த கொடிய அரக்கனை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சியை சொல்லிக் கொடுத்தார்கள். இதை வைத்துக்கொண்டு தான் இந்திரத்தை எதிர்த்து போரிட்டார்கள். இதுபோக கரிமத்தாதுக்களை, இந்த கார்பன் தான் மனித சாவுக்கு காரணம். வெள்ளைக்கார முண்டங்களுக்கு, வெள்ளைக்கார மருத்துவ முண்டங்கள் அறுவை சிகிச்சையில் தேர்ந்திருந்தாலும் கூட அவர்கள் சுவையையும் பகுத்தறிவையும் தாண்டாத நிலை வசமாக மாட்டிக்கொண்டார்கள். ஆகினால் அந்த கரிமத்தாதுக்களை அகற்றுகின்ற பயிற்சி முறையும் இதில் இருக்கிறது. கிரியாயோகம் என்ற பெயரில் இருக்கிறது. விவேகானந்தர் கூட தன்னுடைய கொடிய நோயால் துன்புற்று கடைசியில் மரணம் எய்தினார். வெள்ளைக்கார மருத்துவர்கள் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. இவருக்கும் விவேகானந்தர் மிகப்பெரிய யோகியாக இருந்தாலும் கூட தமிழர்களுடைய அந்த நியமக்கலையை கற்று தேர்ந்திருந்தால், தமிழர்களுடைய திருமந்திரங்களை கற்று தேர்ந்திருந்தால், திருக்குறளை கற்று தேர்ந்திருந்தால் அவரும் நிச்சயமாக அந்த தமிழ் சித்தர்கள் எப்படி சமாதி நிலையில் அந்த நாலு வகை மரணத்தில் முதல் வகை மேன்மை மரணமான விருப்பத்தில் உயிரை விடல் என்ற நிலைக்கு அவர் சென்றிருக்கக்கூடும். ஆனால் இயற்கை அவரை பறித்து கொண்டது. இப்படி எண்ணற்ற நூல்கள். அதுபோக நான் இந்த குங்குமம் என்ற இதழில் ரெண்டாயிரத்தி பதினாலில் நீரே காற்றே உணவு நீரே மருந்து என்ற தலைப்பில் ஒரு சிறு கட்டுரையை நான் வெளியிட்டிருந்தேன். அது குங்குமம் இதழ் வெளியிட்டிருந்தது. அவர்களுக்கு நன்றி.
ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்துச்சு. சரிங்களா? இப்பொழுது நாம் இந்த இதெல்லாம் இதையெல்லாம் நூற்றுக்கணக்கான நூல்களை தொகுத்து கொடுத்தவர் தான் வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி. இவர்தான் இதை கண்டுபிடித்து கொடுத்தார். யோக முறையை பயன்படுத்தி நாம் எப்படி தப்பித்துக் கொள்வது, நாம் சித்தர்களாக வேண்டுமா அல்ல அட்டமா சித்த ஆட வேண்டுமா என்பதெல்லாம் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு அது ஒரு வழியாக இருக்கிறது, அவ்வளோதான். எளிய மருத்துவர் கொழுத்த பணக்காரர்களுக்கும் கொழுத்த ஏழைகள், கொழுத்த பணக்காரன் என்று சொன்னால் மிதமிஞ்சி எனும் அர்த்தம், கொழுத்த ஏழை என்று சொன்னால் உப்புக்கும் காடிக்கும் லாய்க்கே இல்லாதவன் என்று, உப்புக்கும் காடிக்கும் கூற்று என்று சொல்வார். அது கூட யோகுதி இல்லாதவன் தான் ஏழை. அவர்களும் தப்பித்துக் கொள்வது எப்படி? ஆக அந்த ஃப்ரீ ரெடிக்கல் என்கிற கொடிய அரக்கனை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உடலுக்கு கேடு வைக்கும் இந்த மாதிரி நிறைய ஃப்ரீ ரெடிக்கலும் போடுங்க. ஃப்ரீ ரெடிக்கல்லாக ஃப்ரீ ரெடிக்கல் அப்படின்னு போடுங்க. Free day free radicals in our body அப்படின்னு போடுங்க. ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் இன் அவர் பாடின்னு கூகுளில் போட்டிங்கன்னா எல்லா விவரம் வரும். சரிங்களா? ஆக இதையெல்லாம் தொகுத்து கொடுத்து நமக்கு என்ன பயன்? இது வந்து விண்வெளிக்கு போகிறதுக்காக வெங்கடேசன் என்கிற ஒரு விஞ்ஞானியால் உருவாக்கப்பட்டது. நான் உள்வாங்கி வைத்து பிறருக்கு சொல்லித் தருகிறேன். இதற்காக ஒரு பயிற்சி மையம் தொடங்கி இருக்கிறேன். அது என்ற சொந்த பயிற்சி மையம். நான் சொல்லுகின்ற கடுமையான விதிகளுக்கு உட்பட்டவர்கள் அங்கே வரலாம். பிடெக் படித்தவங்க, எம்டெக் படித்தவங்க, அந்த ஆணவம்லாம் இருக்கக்கூடாது. ஏதும் அறியாதவர்கள் போல் வந்து கற்றுக்கொண்டு என்னுடைய பயிற்சி மையத்தில் நூற்றி ஐம்பது நாள் தங்கி சொல்லுகின்ற விதிகளுக்கெல்லாம் உட்டு உட்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு எதுவும் மீறாமல் இருந்து இந்த புத்தகத்துக்கு மீறாமல் திரு திருக்குறளுக்கும் திருமந்திரம் தமிழ் இருக்கிற தொல் தமிழ் இலக்கியத்துக்கு ஊறு விளைவிக்காமல், இந்த புத்தகத்துக்கு ஊறு விளை விளைக்காமல், சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கும் ஊறு விளை விளைவிக்காமல் மரியாதையாக கற்றுக்கொண்டால் நீங்கள் எளிமையாக பத்து பைசா செலவாகாமல் தப்பித்துக் கொள்ளலாம். அல்லது உங்கள் வீட்டிலே வா புத்தகத்தை வாங்கி படித்து தப்பித்துக் கொள்ளலாம். இது கோவை விஜயா பதிப்பகத்தில் இருக்கிறது, வாங்கி படித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஃப்ரீ ரெடிக்கல் என்கின்ற இந்த கொடிய அரக்கனிடமிருந்து நம்ம எப்படி தப்பித்துக் கொள்வது? முதல்ல ஃப்ரீ ரெடிக்கல்னா என்ன? அது ஃப்ரீ ரெடிக்கல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்ஸ் படிச்சிருப்பீங்க, இயற்பியல் படிச்சிருப்பீங்க. ஒரு செல் கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வளையம் நாலு வளையம் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த நாலாவது வளையம் அல்லது அஞ்சாவது வளை அஞ்சாவது அஞ்சாவது வளையம்னு சொல்லுவாங்க, லாஸ்ட் சர்க்கிள்னு சொல்லுவாங்க, லாஸ்ட்டு சர்க்கியூட் லாஸ்ட் ஆர்பிட்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஆர்பிட்டில் பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடி எலக்ட்ரான்கள் இருக்கும், இரட்டை எலக்ட்ரான்கள் இருக்கும். இந்த ஃப்ரீ ரெடிக்கல் என்று சொல்லக்கூடிய இந்த கொடி அரக்கனுக்கு வந்து அந்த கடைசி சுற்றில் ஒரு எலக்ட்ரான் இருக்காது. உதாரணத்துக்காக நல்ல எலக்ட்ரானில் பார்த்தீங்கன்னா எட்டு அணுக்கள் இருக்குதுன்னா நாலு ரெண்டு எட்டு எட்டு அணுக்கள் இருக்குதுன்னா அதில் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ஆறு தனியாக ஒரு இருக்கும். அப்போ ஏழு தான் இருக்கும், ஒன்று இருக்காது. இது வந்து எப்போ நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாயில் உணவு வைக்கும் பொழுது அது உற்பத்தி ஆகிறது.
கடுமையான நச்சு புகைகள், வெள்ளைக்காரங்களை அறிமுகப்படுத்த நச்சு புகைகளை சுவைக்கும் பொழுது அந்த கொடிய அரக்கன் உருவாகிறான். மாவு கொழுப்பு புரதத்தை வெள்ளைக்காரன் முண்டங்கள் சொன்னதினால் அதன் மூலமாக அந்த ஃப்ரீ ரேடிக்கல் உருவாகிறது. கடுமையான வெயில் நூறு டிகிரி, அதாவது முப்பது டிகிரி நாற்பது டிகிரி நடந்து போகின்ற பொழுது அந்த கொடிய அரக்கன் உருவாகிறான். கடுமையான நச்சு புகைகள், உலகெங்கும் நச்சு புகையை பரவி கொண்டு வருகிறது. பூமி வெப்பம் ஆகி கொண்டிருக்கிறது காரணத்தினாலும் உங்களுக்கு முதுமை என்கின்ற அந்த ஃப்ரீ ரேடிக்கல் வருகின்றான். இப்படியெல்லாம் ஒரு பதினஞ்சு காரணங்களுக்கு மேலே இருக்கிறது. இந்த காரணங்களினால் அந்த ஃப்ரீ ரேடிக்கல் உருவாகிறான். ரெண்டாவது, அது இயற்கையாக உருவாகுதுன்னு சொல் சொல்கிறாங்க. ஆனால் அதை நாம் மன வலிமையின் மூலமாகவும் ஏழாம் அறிவின் மூலமாகவும் யோக பயிற்சியில் முதிர்ச்சி பெற்றவர்கள் மூலமாகவும் அவர்கள் அவர்கள் சொல்லிக் கொடுத்த உடலுக்கும் பாதிப்பில்லாமல் மற்ற உயிருக்கும் பாதிப்பில்லாமல் நாம் தப்பித்துக் கொள்கிற அந்த கலையை கற்றுக்கொண்டால் அந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்ற அரக்கனை அமைதிப்படுத்தி விடலாம். இந்த ஃப்ரீ ரேடிக்கல் அமைதிப்படுத்துகிற சூத்திரம்தான் அந்த பயோ டெக்னாலஜி தான், அது அந்த குவாண்டம் டெக்னாலஜி தான், குவாண்டம் பயாலஜி தான் வள்ளுவர் சொன்னது. மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று என்பதை அந்த பயோடெக்னாலஜி அல்லது குவாண்டம் பயாலஜியை புரிந்து கொண்டவர் திருவள்ளுவர். அதனால்தான் இருநூத்தி அறுபத்தி ஓராவது பாடல், இருநூத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது பாடலில் மருந்துங்கிற அதிகாரத்தில் அந்த ஜீரண நீர், இந்த கொடிய விஷம் அமைதியாக இருக்க வேண்டும், அது தூண்டப்பட்டால் மரணம் நிச்சயம் பதிவு செய்தார். இந்த புத்தகத்தை நான் பல முறை இஸ்ரோ விஞ்ஞானிகளிடம் கொடுத்து விட்டேன். இனிமேல் இஸ்ரோ விஞ்ஞானிகளும் விண்வெளிக்கு செல்ல முடியாது, மனிதனை அனுப்ப முடியாது, நிரந்தரமாக தங்க வைக்க முடியாது. நாசா விஞ்ஞானிகளாலும் இந்த புத்தகத்தை அறியாமல் மனிதனை நிரந்தரமாக தங்க வைக்க முடியாது. என்னை போன்ற ஆட்களை நிரந்தரமாக தங்க வைக்க முடியும். இது பற்றிய குறிப்பு வெங்கடேசன் தன்னுடைய ஆய்வறிக்கையை கோயம்புத்தூரில் உள்ள பிஹெச்சி பூசாக்கோ மருத்துவ கல்லூரியில் என்னை ஆய்வு செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதாவது வெங்கடேசன் தன்னை ஆய்வு செய்யுமாறு அப்பொழுது கல்லூரி முதல்வராக இருந்த ராமண்ணா என்பவர் கல்லூரி முதல்வராக இருந்தார், மருத்துவக் கல்லூரி முதல்வராக இருந்தார். அவர் மூலமாக டெல்லி எய்ம்ஸுக்கு பரிந்துரைக்க சொன்னார். இப்படியெல்லாம் இருக்கிறது. அது போக நாசா விஞ்ஞானிகளோடு இவர் இமெயிலில் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக தொடர்பு வைத்திருந்தார். அவர்களுக்கு இதெல்லாம் விளங்கவில்லை. அதற்கு பிற்பாடுதான் இதே போன்று இவர் கட்டட பொறியாளர். ஆனால் நாசா விஞ்ஞானிகள் ஒரு ஒரு எந்திர பொறியாளரை குறிப்பிட்டு ஆய்வு செய்தார்கள். அவர்தான் ஹீரா ரத்தன் மணிக் என்று பெயர். சரி, இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக எதிர்காலத்தில் இது நல்ல ஒரு தொழிலாக வரும். அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. இந்த ஃப்ரீ ரெடிக்கலை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அது ஜீரண நீர் சுரந்தாலே நடக்கிறது. ஜீரண நீர் சுரக்காமல் விட்டு விட்டால், நான் வந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நீரை மறுத்து இருக்கிறேன். எனக்கு லேசான இந்த பல் அடிபட்டு போச்சு. பல் அடிபட்டு போது வலி இருந்தது. இப்போ ரெண்டு நாள் அந்த எட்டு நாள் பத்து நாள் செய்கின்ற போது இந்த வலி எங்கே போச்சுனே தெரியல. நான் ஒரு கட்டிங் பிளேயரை கூட கடிக்க முடியும். பாரு, ஒரு கட்டிங் பிளேயர் கடிமையாக கடிக்க முடியும்.
எங்கே போச்சுன்னே தெரியாது அந்த வலி. ஆக புற்றுநோயை கொல்லுகின்ற தன்மை இந்த பசி உடலாக இருக்கின்ற பொழுது ஹங்கிரி பாடி ஈட்ஸ் கேன்சர் செல்லுன்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓசினூர் ஓசுமி சொல்லி நோபல் பரிசு வாங்கினார். அப்போ பசியோடு இருந்தால்தான் நோய் குணமாகும். ஆனால் விபச்சார மனமானது பசியோடு இருக்கும் பொழுது கண்டதை சாப்பிட்டு நீ விபச்சாரிகளாக மாறிவிடுகிறார்கள். விபச்சாரிகளுக்கு கொடும் தண்டனை தான் வரும். விபச்சாரிகளுக்கும் ஊதாரிகளுக்கும் கொடும் தண்டனை வரும். யார் கொடுமையான உணவை தின்று சாகிறார்களோ அவர்களெல்லாம் ஊதாரிகளாக ஆடம்பரமாக உணவை தின்று தண்டனை பெற்றுக் கொண்டார்கள். உடம்பு நீதிபதியாக மாறிவிடுகிறது, அவர்கள் கொடும் தண்டனை கொடுக்கப்படுகிறது. ஆக பாவத்தின் ச உணவு என்கிற பாவம், அந்த அந்த உணவு என்கிற பாவத்தை கழுவாதன் காரணத்தினால் உடம்பு மன்னராக மாறி நீதிமானாக மாறி இறைவனாக மாறி இந்த கொடுங்கோலனை தண்டித்து விடுகிறது. ஆகினால் மரணம் நிகழ்கிறது. மரணம் என்பது அவன் கையில் தான் இருக்கிறது. அதுதான் வெற்றி. வள்ளலார் எப்படி தன் உடலை பிரித்து கொண்டாரோ, சித்தர்கள் எப்படி தமிழ்நாட்டிலிருந்து நாற்பதனாயிரம் சிவன் சிவாலயம் இருக்கிறது. நான் சொல்ல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டுற சிவாலயம். அந்த சிவாலயத்தில் அத்தனை பேருமே சித்தர் பெருமக்கள் தான் கீழே அடங்கி இருக்கிறார்கள். அந்த சிவங்களை சிவலிங்கத்தில் பெருமை இல்லை. அந்த யோகிகள் அங்கே அடங்கி இருக்கிறார்கள். அவர் அந்த carbon body, carbon fourteen body, அந்த வைப்ரேஷன், அந்த கதிர்வீச்சு உள்ள பாடி தான். அதனால தான் அந்த கோயிலுக்கு பெருமை. அதனால தான் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். தற்கொலை செய்தவர்களெல்லாம் தற்கொலை செய்து கொண்டவர்கள், தீயில் தன்னை மாய்த்து கொண்டவர்களெல்லாம் கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். யோகிகளை மட்டும்தான் நாம் சிறந்த வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ள முடியும். நாம் இப்பொழுது ஃப்ரீ ரேடிக்கலை பற்றி பார்ப்போம். இயற்கையை மன வலிமையால் வெல்ல முடியும். இயற்கையை வழிநடத்துறதா நம்முடைய வேலையாக இருக்க வேண்டும். இயற்கை அதன் போக்கில் விடு இயற்கையில் அதன் போக்கில் விடுவது என்பது வேறு, இயற்கை தன்வசப்படுத்துவது என்பது வேறு. இதுதான் அட்டமாசித்துக்கு அடிப்படை. ஆக பசித்தாகத்தை அடக்கி வாழ்ந்தால்தான் நாம் விண்வெளிக்கு செல்ல முடியும். புரியுதுங்களா? பதினஞ்சு வயசு கீழே உங்களுக்கு பொருந்தாது. பாஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே கற்றாக வேண்டும். அப்போ ஃப்ரீ ரேடிக்கலை பற்றி விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க? அது free radicals are unstable, chemically incomplete substance that steal electron from other molecule. They are highly reactive, damaging chemicals in the body such as enzymes, making them less effective. Free radicals occurs naturally, is product of oxidation and are the formed in the body during respiration. கடுமையாக இப்படி மூச்சு வாங்குகின்ற பொழுதும் சரியே, அல்லது ஆக்சிடேஷன், நீங்கள் ஆக்சிடேஷன் உணவு போடுறீங்க, வயிற்றுக்குள்ள உணவு போடுறீங்க. அப்போ உணவை போடுகின்ற பொழுது அங்கே உடனடியாக நன்மையாக இருந்த நன்மையாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரெடிக்கல் என்ற கொடிய அரக்கன் தீயவனாக மாறிவிடுகிறான். நண்பனே தீயவனாக மாறிவிடுகிறான். அந்த தீயவன் நண்பனாக மாறிவிடுகிறான். இதுதான் புரிஞ்சுக்கணும். ஒரு தொழில் செய்கின்ற பொழுது ஒரு பொருளானது நன்மையும் தரும், அதே போல் தீமையும் தரும். பனைமரத்தில் பால் விடுகிறது, அதை பனங்கல்லாக மாற்றி போதைப் பொருளாக விற்கலாம். அதே பனங்கருப்பட்டியாக மாற்றி உள் தூய்மை செய்வதற்கு நல்ல இனிமையான பனங்கற்கட்டையாகவும் கொடுக்க முடியும். இதுதான் தொழில் செய்யும் வடிவம். ஆகையினால் இந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்ற அரக்கனானவன் அமைதியாக இருக்கின்ற பொழுது அவன் நண்பனாக மாறிவிடுகிறான், பேராமேக்னட்டாக மாறிவிடுகிறான். அதே நேரத்தில் உணவு சாப்பிடுகின்ற பொழுது ஃபெரேட் மேக்னெட் என்று சொல்லக்கூடிய, டயா மேக்னெட் என்று சொல்லக்கூடிய நன்மை பயக்காத அந்த ஃபெரேட் மேக்னெட்டாக, நன்மை பயக்காத அந்த டயா மேக்னெட்டாக மாறி நம்மளை கொலை செய்து விடுகின்றான். ஆகையினால் அது போக நச்சுத்தன்மை அதிகமாக இருக்கிற காரணத்தில் எனக்கு மூப்பு வந்து கொண்டிருக்கிறது. அங்கங்கே சமையல் வாடைகள் வீசுகின்றனால் அதனுடைய நாற்றம் நம்மை மூப்படைய வைக்கிறது. கடுமையான வெப்பம் நம்மை மூப்படைய வைக்கிறது. இதற்கு எனக்கும் பொருந்து என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் and and other chemicals process exposure to pollution, cigarette smoke and strong sunlight can increase the formation of free radicals. Once in the body, free radicals can damage tissues and delicate cell membranes. They can also damage D N A, disrupting our store of inherited for informations. This may lead to the initiation of certain cancer. Medical scientists believe that free radicals also contribute to at least fifty other major diseases, including heart disease, rheumatoid arthritis, and lung disease. They may even accelerate the aging process. Fortunately, our body have a good defense system to deal with the free radical. The system is based on chemicals such as the enzyme sodium dismutase, uh, dismutase, which can donate electrons to the free radicals, quelling their hyperreactive chemicals in food called antioxidation also disarm free radicals. These antioxidants include beta carotene and vitamins A, C and E. இவ்வளவுதான். They use much more oxygen during intense physical activity than when we are inactive. Consequently, we are likely to produce many more free radicals that could harm us. It is It is true, however, that regular aerobic exercise may stimulate the formation of, of more chemicals with antioxidant property and uh, oxidant, oxidant property to protect our bodies from free radical damage இப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ நல்லா புரியுது. ஆக இது என்ன சொல்கிறாங்கன்னா, இதைத்தான் டாக்டர் அர்னோ டாக்டர் ரிச்சர்ட் சாம் டாக்டர் ரிச்சர்ட் டாக்டர் ஃபெரிட் முராட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அமெரிக்க விஞ்ஞானி வந்து நைட்ரிக் ஆக்சைடு அதிகமுள்ள உணவு பழ உணவு பழக்கத்தை பின்பற்றுங்கள், அதுதான் உங்களுக்கு வந்து அடப்புகளை நீக்குங்கிறார். ஆக அந்த அப்போ இதில் வந்து ஃப்ரீ ரெடிக்கல் வந்து டொனேட் பண்ணுது. அதனால தான் கடவுளுக்கு கனிகளை பயன்படுத்தினார்கள். கனிகளை சாப்பிடுகின்ற பொழுது, அன்னப்பாதை தூய்மை செய்வதற்கு கனிகளை சாப்பிடுகின்ற பொழுது அந்த ஃப்ரீ ரெடிக்கலை அடக்கி விடுகிறது. ஆக ஒரு பொருள் போனாவே அது பொருள் போகாத வரைக்கும் அது எதிர்பார்த்தல் தருகிறது. ஃப்ரீ ரெடிக்கல் நண்பனாகவும் இருக்கும், தீயவனாகவும் இருக்கும். வயிற்றுக்குள் உணவு போட்டிங்கன்னா அது தீயவனாக மாறிடும். வயிற்றுக்குள்ள உணவு போடலைன்னா நண்பனாக இருக்கும். புரியுதுங்களா? இதனால தான் யோகிகள் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆக நமக்கு ஆதாரம் புரிகிறது. இப்பொழுதுதான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் புரிகிறது. திருவள்ளுவரும் இப்படித்தான் விருப்பத்தில் மரணத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும். திருமூலரும் விருப்பத்தில் தான் மரணத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும். இப்பொழுது குகை தமிழ்நாட்டில் இருக்கிற பல குகை கோயில்கள் இருக்கின்றன. திருச்செங்கோட்டில் குகை கோயில் இருக்கிறது, சுருளிமலையில் குகை கோயில் இருக்கிறது, புதுக்கோட்டையில் குகை கோயில் இருக்கிறது, திருச்சி மாவட்டங்களில் தாயுமான சுவாமி குகை கோயில் இருக்கிறது என்று பல்வேறு இடத்தில் சிவன் ஆலயங்கள் பூராமே அந்த கோயிலுக்கு உள்ளேயும் கருவறைக்கு அடியிலையும் அந்த குகை இருந்திருக்கிறது. சென்னையில் பல இடங்களில் குகைக்கடியில் சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். வடநாட்டிலும் சிலர் இருந்திருக்கிறார். பவகாரி பாபா என்று சொல்வார்கள். பவகாரி என்றால் காற்று என்று பொருள். பவகாரி பாபாய் பவகாரி பாபா காசிப்பூரில் கங்கை கரை ஓரத்தில் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த காசிப்பூர் அந்த பவகாரி பாபாவை பவகாரி பாபா என்று அந்த ஊர் மக்கள் அழைப்பார்கள். காற்றை பவகாரி என்று சொன்னால் காற்றை, பாபா என்றால் காற்று என்று பொருள். பாபா ஹாரி என்று சொன்னால் ஹாரி என்றால் உணவை எடுத்துக்கொள்பவன், பாபா ஹாரினால் காற்றை உணவாக எடுத்துக்கொள்கின்றவன். அப்படி என்றால் காற்றை புசிப்பவர் என்று பொருள். அந்த காற்றை புசிப்பவரை, அந்த பவகாரி பாபாவை திருவாளர் மேதகு விவேகானந்தர் அவர்கள் அவரை சந்தித்தார் என்றெல்லாம் இதில் இந்த வரலாற்றில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. புரியுதுங்களா? ஆனால் அந்த பவகாரி பாபா அந்த ஆகாரத்தை எப்படி நிறுத்தினார் என்பது வழி இல்லை. நிச்சயமாக அந்த பவகாரி பாபா அவர் ஆகாரத்தை எப்படி நிறுத்தினார் என்று வழியை திருவாளர் விவேகானந்தருக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார். நிச்சயமாக அவர் மிகப்பெரிய உச்சியில் ஆற்றலை பிரித்து கொண்டு விண்வெளியில் கலந்திருக்கிற மிகப்பெரிய ஜோதியாக மாறியிருப்பார். வள்ளலாருக்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய ஞானி நமக்கு கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு அது கிடைக்கவில்லை. நானாவது அதை முயற்சி செய்கிறேன். ஆகினால் எல்லாத்தினுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் ஒரு மனிதன் இப்படியெல்லாம் செல்ல முடியும். ஆக நாம் விண்வெளி வாழ்க்கைக்கு தயாருள்ள உடலாக மாற்ற வேண்டும். இந்த உடல் விண்வெளிக்கு சொந்தமான உடல், எந்த மதத்திற்கும் இந்த சாதிக்கும் இந்த அரசியலுக்கும் சொந்தமான உடல் அல்ல. ஆகினால் சுதந்திரமாக நாம் சிந்திக்க வேண்டும். ஆகினால் நாம் இந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்ற அரக்கனை ஒழிக்கின்ற முறையை நாம் பின்பற்ற வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீக்குவதற்கு உண்டு வரலாம். பிறகு உங்கள் விருப்பப்படி மா அந்த அந்த வேக வை வேக வைத்த காயோடு சேர்த்து ஒரு சப்பாத்தியோ அவ்வளோ நீங்கள் விரும்புகின்ற இட்லியை வைத்துக்கொண்டு அன்னப்பாதை நூற்றி ஐம்பது நாட்கள் தூய்மை செய்ய வேண்டும். நூற்றி எண்பது நாள் தூய்மை செய்ததுக்கப்புறம் உடலில் இருக்கிற அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். அதை சரிபார்ப்பதற்கு மட்டும்தான் நீங்கள் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் நீங்கள் நீரை மருந்தாக அருந்தி காற்றை சுவாசமாக எடுத்து நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய தேவையில்லை. பிறகு நீங்கள் சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பலாம். மீண்டும் நோய் வருகின்ற பொழுது இந்த பயிற்சி உங்களுக்கு நன்மை செய்யும், ஒரு காலம் தீமை செய்யாது. இதுதான் குற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்குன்னு வள்ளுவர் சொன்னார். குற்றம் என்று சொன்னால் பசி துன்பத்தை களைவதும் எந்த நோய்க்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கை என்பதுமாகும். இது அருட்பிரகாச வள்ளலாரோட கருத்தோடு ஒத்துப்போகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் நீங்கள் முன்னேற வேண்டும். ஆகையினால் குருகுல கல்வி என்பது மறந்துவிட்டோம். இப்பொழுது மதிப்பெண் கல்வி முறை வந்து உலகத்தை குட்டிச்சவராக்கிவிட்டது. அதனால்தான் தமிழ்நாட்டில் தருதலைகளை எல்லாம் ஆட்சியாளர்களாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சூதாடிகளையும் விபச்சாரிகளையும் கலை கூத்தாடிகளையும் நாம் அரசாங்கத்தை ஆளுகின்ற தன்மை உள்ளவராக நினைக்கின்றோம். இது மிகப்பெரிய அவமானமாகும். இயலிசை நாடகம் என்று பேசிக் கொண்டிருந்த இயலிசை நாடகம் என்று ஒரு ஒரு மாயில் நாம் சிக்கி சிக்கிக் கொண்டோம். ஆனால் அறம்பொருள் இன்பம் என்ற நிலையை நாம் திரும்ப வேண்டும். அறம் என்றால் என்ன, பொருள் என்றால் என்ன, இன்பம் என்றால் என்ன என்ற நிலைக்கு திரும்ப வேண்டும். இயலிசை நாடகம் என்பதெல்லாம் ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் தான். அதற்கப்புறம் அறம்பொருள் இன்பம் என்பதை சிந்திக்க வேண்டும். நாம் இந்த நாடக கூத்தாடிகளையும் நாடக விபச்சாரிகள் நம்பி நாம் இந்த நாட்டை அவர்கள் ஒப்படைக்க முடியாது. மத வெறியர்களும் இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி கொண்டிருக்கிறார்கள். உலகெங்கும் மதவெறி எங்கெங்கு இருக்கிறதோ அந்த நாடெல்லாம் முன்னேறியதாக வரலாறு இல்லை. நல்ல விஞ்ஞானிகளாலும் நல்ல மெஞ்ஞானிகளாலும் மட்டும்தான் இந்த உலகம் முன்னேறி கொண்டிருக்கிறது. ஆகினால் இந்த புத்தகத்தை அவங்க படித்து ஃப்ரீ ரெடிக்கல் என்ற அரக்கனை அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்த வேண்டும். ஃப்ரீ ரெடிக்கல் அரக்கனை அடக்குவதற்கான வழிமுறை ஆங்கிலத்தில் கிடையாது. ஃப்ரீ ரெடிக்கலை அடக்குவதற்கான சரி பண்ணுற முறை சித்தாவில் கிடையாது. ஃப்ரீ ரெடிக்கலை குணமாக்குற முறை வந்து ஆயுர்வேதத்தில் கிடையாது. ஃப்ரீ ரெடிக்கலை குணமாக்குற முறை அலோபதியில் கிடையாது.
இன்னும் நூற்றுக்கணக்கான பயிற்சி முறை கிடையாது. முழுக்க முழுக்க சித்தர்கள் கொள்கையான திருக்குறள், சித்தர்கள் கொள்கையான திருமந்திரம், ஜெர்மனி சித்தரான அர்னால்டு கொள்கை, தமிழ்நாட்டு சித்தரான மன்னார்குடி சித்தரான கட்டட பொறியாளரான வெங்கடேசன் கொள்கையை தான் நாம் பின்பற்றி மேல் மேல் மேலும் உயர முடியும். வேறு எது வகையிலும் முடியாது. ஆகினால் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இலர் இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். ஏன் வறுமை வருகிறது என்று சொன்னால், தவம் செய்கின்றவர் குறைவாகவும் தவம் செய்வ தவம் செய்யாதவர் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் நாட்டில் வறுமை வறுமை அதிகமாகிறது. ஆகினால் இந்த பழக்கத்தை பின்பற்றுகின்ற பொழுது பெரிய உணவு பழக்கம் உங்களுக்கு குறைந்து விடுகிறது. தினமும் மலங்கடிய வேண்டும் என்ற அந்த கொடிய எண்ணங்கள் போய்விடுகின்றன. எல்லா தேவைகளும் குறைந்திருப்பதால் ஆடை இரண்டொரு ஆடையோடு நின்று விடுகிறது. குறைந்த தேவை குறைந்த தேவை இருக்கின்ற காரணத்தினால் பூமி காப்பாற்றப்படுகிறது. இப்படி எல்லாம் நிறைய இருக்கிறது. ஆக நாம் காற்றுணவுக்கு மாறி விண்வெளி சக்தி வாழ்ந்து நாம் விருப்பத்தில் சுதந்திரத்தில் உயிரை விடுகின்ற தன்மையை பெற்றால்தான் நாம் உருப்படியான நன்மக்களாக இருக்க முடியும். ஆகையினால் இது புரிந்து செயல்பட்டு முன்னேறுங்கள். மற்றபடிக்கு நேரடியாக யாரும் தொலைபேசி பண்ணி தொந்தரவு செய்ய வேண்டாம். விருப்பம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் விண்வெளி மருத்துவம் என்ற ஒரு குழு உண்டாக்கியிருக்கிறேன். அதில் சேர்ந்து அதில் கருத்துக்களை பகிர்ந்து தனிப்பட்ட முறையில் நீங்களே முயற்சி செய்து வெற்றி அடைமாய் வெற்றி அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு தற்போதாக நான் விடைபெறுகிறேன். மீண்டும் தொடர்ந்து அடுத்தடுத்து காணொலிகள் போடுகின்ற பொழுது ஒவ்வொன்றையும் ஆய்வு செய்து நான் பண்ணுறேன். புரிந்து கொண்டு சிந்தனை பண்ணி முன்னேறுங்க. வெற்றி நிச்சயம், தோல்வி ஒருபோதும் வராது. எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யலாம். அதான் திருவள்ளுவர் சொல்லுவார், தெய்வத்தால் ஆகாத எனினும் முயற்சி தன் மெய்வர்த்த கூலி தரும். ஆக்கம் அதர்வனாய் செல்வும் அசைவிலா ஊக்கம் ஊக்கமுடையான் உலைன்னு சொல்லுவார். ஆக்கம் அதர்வனாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உலை. நன்றி, வணக்கம்.